இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் அடங்கிய வீடியோக்களை தினமும் பார்க்க Tech GOG தமிழ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
இந்த வீடியோவில் தட்கல் மின் இணைப்பு எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். தட்கல் மின் இணைப்பு இப்போ புதுசாக வந்து தட்கலுக்கு பணம் கட்டுறக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தட்கல் இது வரைக்கும் இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. இதுக்கு முன்னாடி வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ வந்து யாருக்கு தட்கல் மூலமாக வந்து இப்போ முதல்ல சர்வீஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பணம் கட்டி, அதாவது ஒரு மாதம் வெயிட் பண்ணலாம், ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பணம் கட்டி எல்லா ஒயர் இழுத்து கட்டி ஒரு வருஷம் ஆகி கூட இன்னும் சர்வீஸ் கொடுக்காம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கம்பம் எதுவும் போட தேவையில்லை. அதாவது போருக்கு பக்கத்துலேயோ கிணத்துக்கு பக்கத்துலேயோ கம்பம் இருக்குது, நீங்கள் வந்து தட்கலுக்கு பணம் கட்டியிருக்கிறீங்க, கட்டிட்டு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல வந்து தட்கல் மூலமாக கொடுக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டு உங்களுக்கு, அதாவது வந்து ரெடியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்க சொல்லி அறிவிப்பு விரைவில் வெளிவரலாம். அடுத்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பங்கள்லாம் போட வேண்டியது இருக்குது, கம்பம் போட்டு கம்பி இழுத்து இந்த மாதிரி அந்த வேலை அலாட்மெண்ட் ஆகி அதுக்கப்புறமா வந்து வேலை செஞ்சு முடித்து வச்சுருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது, அதாவது கம்பம் போடாமல் சர்வீஸ் கொடுக்கக்கூடியவங்களுக்கு முதல்லையும், ரெண்டாவது வந்து கம்பங்கள்லாம் போட்டு அந்த வேலையை செஞ்சு வச்சுட்டு அதில் பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை முடித்து கொடுக்கறதுக்கு ரெண்டாவதும் வந்து ஒரு ஆர்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் அதுக்கு உண்டான அறிவிப்பு வெளியாகலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இன்னும் ஆகலைனாலும் கூடிய சீக்கிரத்தில் அந்த அறிவிப்பு வெளிவரும் அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதனால் வந்து தட்கலுக்கு பணம் கட்டி வெயிட் பண்ணுறவங்க, இபி.